Guest, all directors, legendary directors, artist, technicians, thank you everyone. So time ஆயிடுச்சு, நான் குயிக்காக முடிச்சிடுறேன். அவர் பொன் பார்த்திபன் சார் சொன்ன மாதிரி ஸ்டார்டிங் வந்து ஆக்சுவலாக அவர் ரெண்டு லைன் சொன்னார். நான் எப்படி யோசிச்சேன்னா, எந்த லைன் வந்து எடுத்தால் பட்ஜெட் கம்மியாகும் அப்படின்னு தான் யோசித்தேன். அதில் ஒரு லைன் வந்து அவர் இப்போ நம்ம எடுத்த இது ஃபர்ஸ்ட் அவர் சொன்னது என்னன்னா, நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட் இல்லை சார், அங்கே ஸ்டூடெண்ட்டோட அண்ணன் அப்படின்னு சொன்னார். சரி, நம்ம வயசுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தான் பிளான் பண்ணேன். கடைசியாக புக்கை கொண்டு வந்து கொடுக்கும்போது நீங்கள் தான் சார் ஸ்டூடெண்ட் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் நான் வெயிட்லாம் கம்மி பண்ணி அந்த லுக்கை கொண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அவர் கொடுத்த புக்லெட் எப்படி இருக்கும்னா, இவ்வளோ பெரிய சைஸ் இருக்கும். அதை வச்சு ஒரு 4 பாகுபலி எடுக்கலாம். அதை ஃபுல்லாக நான் ஷூட் பண்ணேன்னா ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஆகும் எடுக்கிறதுக்கு. அவ்வளோ கொடுத்தது ராமாயணம் மாதிரி நாங்கள் ஒரு எபிசோடு மட்டும் எடுத்து அதை பண்ண அந்த ஃபுல் ஸ்கிரிப்ட் என்கிட்ட இருக்குது சார். இன்னும் 4 படம் பண்ணலாம். அவர் சொன்னார் இல்லை, இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கூப்பிட்டு நான் வந்து அவருக்கு இப்போ கரண்ட் ட்ரெண்டில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதேமாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் கொஞ்சம் பேர் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. நிறைய கதை கிடச்சிருக்கு அவருக்கு. நான் சொன்னேன், எல்லா கதையை வச்சு இன்னொரு 10 படம் எடுக்கலாம். அவர் அவ்வளோ கிரைம் ஸ்டோரி கிடச்சிருக்கு, அவ்வளோ த்ரில்லர் கிடச்சிருக்கு. சூப்பர் சார், நல்லா பயங்கர கோஆப்ரேட்டிவ். நாங்கள் என்ன எதிர்பார்த்தோமோ அது வந்து கரெக்டாக பண்ணி கொடுத்துட்டாரு. Thank you so much sir. அதேமாதிரி ஆர்ட் டைரக்டர் சார், அவர் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட்டு வேற ஒரு ஆர்ட் டைரக்டர் தான் வந்தார். அவருக்கு பிடிக்கல போல இருக்கு, 6 நாளில் போயிட்டாரு. அதுக்கப்புறம் தலைவர் தான் கடைசி வரைக்கும் இருந்து அவர் வெளியே வாங்குற பேமெண்ட்டே வேறு, பட் எங்களால் அவ்வளோ பேமெண்ட் கொடுக்க முடியல. நாங்கள் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்தோம். பட் எங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து பர்ஃபெக்டாக செஞ்சு கொடுத்தாரு. ரொம்ப நன்றி சார். அப்புறம் மேக்கப், கொரியோகிராஃபர் எல்லாமே வந்து சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஸ்டண்ட் மாஸ்டர் நம்ம பேந்தம் பிரதீப் சார், அவர் பயங்கர பயங்கர ஜாலி, செம ஃபன்னாக இருக்கும். அவர் ஃபைட்டு முடிச்ச உடனே ஃபர்ஸ்ட் வேலை போயிட்டு வாசுருதி போலான்னு ஹீரோயின் தான் கூப்பிட்டு போவார். ஷூட்டிங்ல சார் ரிகர்சல் தான் சொல்றேன், அடி சண்டை போடுறது நானு, வாசுருதி அப்படின்னு. அது அவரோட ஃபேவரட் டைலாக். அது மாதிரி. பட் எங்களை ஒரு புது டீம் மாதிரி, அப்ப எனக்கு ஃபைட்லாம் வருமா அப்படின்னு கேட்டாரு. சார் பாத்துக்கலாம் அப்படின்னா சூப்பரா வேலை வாங்கினாரு. அது சான்ஸே இல்லை, செம்ம sir, beautiful, thank you so much sir. எப்படி சார் வாஸ்ருதியா? ஓ இது சாரி சாரி, அதுதான் ஓகே ஓகே. அதுக்கப்புறம் சிங்கர்ஸ் இன்னும் Velmurugan sir, Kavitha Gopi madam and Chinmayi madam, thank you so much. Velmurugan sir வந்து நம்ம கைலாஷ் மேனன்ஜி வந்து பாட்டு ட்ராக் பாடுறதுக்கு இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு கால் வருது, நான் வந்து ஊர்ல இருக்கேன். அப்போ அவர் சொல்றாரு, யார் சார் ட்ராக் பண்றாங்க? சார் யாரோ வேல்முருகன். ஓ, அவர் எங்க ஊர்ல பெரிய சிங்கர்ப்பா.
அவருக்கு தெரியல அவர் யாருன்னு. பட் அந்த பாட்டு வந்து அவர் ரெக்கார்ட் பண்ணிட்டு திருப்பி கொச்சின் வந்து கார்ல போறாரு. நான் ஒரு ஃபங்க்ஷன்ல இருந்தேன். அவர் வந்து எனக்காக போயிட்டு அங்க ஹோட்டல்ல வந்து பார்க்கிங்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தார். நான் வரது ஒரு 2 hours ஆச்சு. காருக்குள்ள ஃபுல்லா விண்டோ விட்டு ஃபுல் சவுண்ட் வச்சு அந்த பாட்டை ஒரு 5-6 டைம் ரிப்பீட் மோட்ல கேட்டே இருந்தோம். ரெண்டே பாட்டு தான், ஆனால் ரெண்டுமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. அது ஆல்மோஸ்ட் அது சான்ஸே இல்லை சார், அமேசிங் ஒர்க். அவரை பற்றி ஆக்சுவலாக நான் நிறைய பேசணும், அவ்வளோ டைம் இல்லைன்னு அதனால இன்னொரு ஈவெண்ட்ல கண்டிப்பாக நிறையா பேசுகிறேன் சார். அண்ட் ஹீரோயின், சாரி, இல்லை நம்ம என்ன சொல்றது, ஆடியன்ஸ் சொல்லணும் சக்ஸஸா இல்லையான்னு. ஸோ ஹீரோயின் அஸ்மின் வந்து ஆக்சுவலாக அந்த படத்தோட ஹீரோயின் ப்ராசஸே வந்து ரொம்ப டஃப்புங்க. நாங்கள் படம் வந்து ஸ்டார்ட் பண்ண அன்னைக்கு ஒரு ஹீரோயின் இருந்தாங்க. சாட்டர்டே அன்னைக்கு ரிஹர்சல் வந்துட்டாங்க. ஒரு சின்ன கான்ஃப்ளிக்ட் அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ படம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், ஹீரோயின் கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு ஹீரோயின் வந்தாங்க. அதுதான் பயங்கர இன்ட்ரெஸ்டிங். அவங்க வந்துட்டு ஒரு நாள் நடித்தாங்க. அவங்க நடிச்சுட்டு அடுத்த நாள் என்ன ஒரு ஃபங்க்ஷன்னு போயிட்டாங்க. திருப்பி அவங்க சாட்டர்டே வரணும், வரல. ரீசன் கேட்டால் என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து ப்ரொடக்ஷனில் வந்து சரியாக பார்த்துக்கல அப்படின்னா அவங்க கூடயே 2 பேர் நிற்கணும், சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு கம்பல் பண்ணணும் அப்படின்னு நிறைய ஃபார்மாலிட்டி சொன்னாங்க. எனக்கு இதெல்லாம் அதில் பெருசாக உடன்பாடுலாம் கிடையாது. காசு கொடுக்குறோம் வந்து நடிக்கிறாங்க, அவ்வளோதான் இல்லையா? அதுக்கு மேலே நம்ம உட்காந்து இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் ஆர்வி உதயகாந்த் சரி அப்படிலாம் கிடையாது, தங்கமான மனுஷன். அப்புறம் பேசுறது உங்களை பற்றி வெயிட் பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி அது ரெண்டாவது ஹீரோயின். இன்னொரு ஹீரோயின் வந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப பாஷா இருந்தனால அது எங்கள் ஃபால்ட்டு, அவங்களும் வந்து நடிக்கல. அதுக்கப்புறம் நாலாவதா ஒரு ஹீரோயின் வந்தாங்க. அவங்க வந்தாங்க, லுக் டெஸ்ட்லாம் பண்ணோம், அவங்க நடிக்க வேண்டியது, அப்புறம் அவங்களும் நடிக்கல. சாமி மாதிரி 5 பேரை கொன்னுட்டு அடுத்ததா வந்தவங்க தான் அஸ்மின். அவங்க நடிக்காததுக்கா அவங்க திட்டிட்டு இருப்பாங்க. ஸோ வந்தாங்க. அப்பதான் பார்த்தோம் அவங்க ஆக்சுவலாக நாங்கள் ஃபர்ஸ்ட் ஹீரோயின் ப்ராசஸ் பண்ணும் போதே இவங்க ஃபோட்டோ நிறைய டைம் எங்களுக்கு வந்திருக்கு. ரிஜெக்டட் ரிஜெக்டட்னு சொல்லிட்டே இருந்தோம். அப்புறம் திருப்பி வந்துச்சு. நான் சொன்னேன், எத்தனை தடவையா இந்த பொண்ணு ஃபோட்டோ அனுப்புவீங்க அப்படின்னா, அப்புறம் அவங்க கேட்டாங்க, சரி ஓகே நீ ஒன்று பண்ணு, அந்த பொண்ணு நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு செல்ஃபி எடுத்து அனுப்ப சொல்லு அப்படின்னா. அதே மாதிரி அவங்க ஃபேஸ் வாஷ் பண்ணி செல்ஃபி எடுத்தாங்க, செலக்டட் அப்படின்ட்டு. ஸோ அப்படிதான் வந்து ஹீரோயின் வந்து செலக்ட் பண்ணோம். பயங்கர கோஆபரேட்டிவ். இன்னொரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் என்னன்னா, இந்த படத்தோட டைட்டில் சொன்னதே ஹீரோயின் தான்.
ரொம்ப thanks சொல்லணும் நான் லெனின் சாருக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் நாங்கள் வந்து ஒரு ஆல்பம் தான் பண்ணோம். அந்த ஆல்பம்லேயே அவர் சினிமா கற்றுக்கிட்டார் ஆக்சுவலி. ஏன்னா இந்த ப்ராஜெக்ட் வந்து இதுதான் இருக்கணும் இதுதான் இருக்கணும் நிறைய விஷயம் அவர் வந்து கட்டுப்பாடாக வச்சுருந்தாரு. அதில் சாங்ஸும் ஒன்று, இப்படி தான் வரணும் இப்படி தான் வரணும்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. ஏன்னா அவர் கட்டி பிடிக்க மாட்டார் யாரையும், ஆனால் கம்பல் பண்ணி கட்டி பிடிக்க வச்சுருக்கோம். ஆமாம், அவங்க ஒய்ஃப் இருக்காங்க மேம், அவர் மாட்டம் தான் சொன்னார், நான் தான் கட்டி பிடிக்க வச்சேன், அதனால திட்டாதீங்க. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணாங்க இந்த படத்தை.
மெயினாக நான் டேரக்டருக்கு தான் thanks சொல்லணும். டேரக்டர் வந்து ஒரு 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 கட்டுப்பாடோட இவ்வளோ தான் முடியும், இவ்வளோ தான் இருக்குது மாஸ்டர், இதுதான் பண்ணும், இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். கண்டிப்பாக இவர் பின்னாடி ஒரு பெரிய டீம் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் தான் thanks சொல்லணும். I want give a big applause for assistant directors. ஓடி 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 உழைப்பாங்க. ஒன்று இல்லைன்னா எவ்வளோ தூரமாக இருந்தாலும் ஓடி போய் எடுத்துகிட்டு வருவாங்க. அண்ட் கேமராமேன் டீம், எந்த இடத்துல நீங்கள் கேமரா வைக்க சொன்னாலும் சதீஷ் சார் இங்கே இல்லை, பட் சதீஷ் சார் வந்து அவ்வளோ நல்லா வந்து அவர் கொஞ்சம் ஃபிட்டு அப்படி இருப்பார். அதனால அவரால் எங்கே ஏற சொன்னாலும் ஏறிடுவார். ஆனால் அதுக்கு கொஞ்சம் கூட ஹெசிடேட் பண்ண மாட்டார். ஸோ சதீஷ் சாருக்கும் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன்.
படம் உருவாகிறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு டீம் வந்து செட் ஆகணும். பட் அந்த டீம் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு நடிகராக வந்து ஒரு முதல் படம் மாதிரி எனக்கு தெரியல லெனின் அவர்கள் பண்ணியிருந்த விஷயம். பட் அவர் தான் அந்த படத்தோட தயாரிப்பாளர் அப்படிங்கிறப்ப அவர் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை எனக்கு வந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த தயாரிப்பாளர் வந்து ஒரு டைரெக்டாக போயிட்டு ஒரு படத்தை பண்ணிடலாம் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு கதாசிரியர் தேடி ஓடி இருக்கிறாரு அப்படிங்கிறப்ப அவர் மேலே இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு மரியாதை எனக்கு வந்தது. அதுக்கப்புறம் ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு ஒரு என்ன வேணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து லெனின் வந்து போகக்கூடிய உயரம் இன்னும் ஜாஸ்தியாக இருக்குது. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க படத்தில். அது உங்களுடைய முதல் படம் மாதிரி எனக்கு தெரியல, ஒரு வளர்ந்து வரும் நல்ல ஒரு நடிகராக உங்களுடைய எல்லாமே தெரியுது. வாழ்த்துக்கள். கதாசிரியர் எப்படி செலக்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி ஒரு இயக்குனரையும் செலக்ட் பண்ணி அவர் கையிலையும் அந்த பொறுப்பை கொடுத்து எல்லாத்தையும் தலையில் தூக்கி போட்டுட்டு கதாசிரியர் செலக்ட் பண்ணோம், கதை வந்துச்சு நம்மளே பண்ணிடலான்னு இல்லாமல் அங்கேயும் ஒரு கேப் விட்டு ஒரு நல்ல ஒரு இயக்குனரை செலக்ட் பண்ணி ஸோ அவர்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்து அந்தந்த பொறுப்பை அவர்கிட்ட கொடுத்துட்டு ஒதுங்கி இருந்து தன்னுடைய பார்ட்டை மாத்திரம் வந்து ஒர்க் பண்ணிட்டு போகிற விஷயங்கிறது வந்து இந்த மெச்சூரிட்டி லெவல் அப்படிங்கிறது வந்து ஈஸியான விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு தயாரிப்பாளரை வந்த பிறகு ரொம்ப ஒரு கிறுக்குத்தனம் வந்துடும். ஏதாவது நம்ம உள்ளே போகலாம், நம்ம பண்ணலாம், டைரக்ஷன் பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம், ஏதாவது ஒன்று தோணும் நமக்கு. அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப பாலிஷாக ரொம்ப அழகாக, ஏன்னா அது அந்த மாதிரி இருந்தால் தான் அந்த திரையில் வந்து அவரால் வந்து அவ்வளோ அழகாக ஈஸியாக தன்னோட அந்த கதாபாத்திரமாக மாறி இயக்குனர் நல்லா பண்ணியிருக்காரு அவரை வச்சு. ஸோ அதனால் அந்த விஷயம் எப்படி அவுட்புட் வரும் அப்படின்னா இயக்குனருக்கு ரொம்ப கம்ஃபர்ட் கொடுக்கும்போது தான் வந்து அந்த ஒரு கேரக்டராக அதில் வந்து நம்மளால் பரிணமிக்க முடியும்.
முதலாவதாக எனது மனைவிக்கும் என்னை பெற்ற தாய்க்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக்சுவலாக ஏன் மனைவிக்கு வணக்கம் சொல்கிறேன் அப்படின்னா, உனக்கு பிடிச்சதை போய் நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியை ஃபுல்லாக அவங்க பார்த்துக்கிறாங்க. ஸோ அதுக்காக என்னோட மனைவிக்கு நன்றி. என்னோட நண்பர் வினோத் அவருக்கும் நன்றிகள் இந்த கார்மேகம் கதாபாத்திரத்தை கொடுத்ததுக்கு. அந்த கதாபாத்திரத்துக்கு தேவையான ஜஸ்டிஃபிகேஷன் நான் கொடுத்துருப்பேன்னு நம்புகிறேன். நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, சாங் பார்த்துருப்பீங்க. பத்திரிகையாளர்களான நீங்கள் தான் இதை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும். எல்லாருமே வளர்ந்து வரக்கூடிய வளரக்கூடிய கலைஞர்கள், உங்களோட ஆதரவு கண்டிப்பாக தேவை. இந்த மேடையில் இருக்கிற முக்கியமான இன்னைக்கு ஆடியோ லான்ச்சில் முக்கியமான ஆள் மியூசிக் டைரக்டர், அவருக்கு ரொம்ப நன்றி. அண்ட் ப்ரொடியூசர் அண்ட் ஹீரோ அவருக்கும் நன்றிண்ணே.